ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்தியாவில் அவசர தேவைகளுக்கு பணத்தை புரட்ட ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் பெரிதும் நம்பி இருக்கும் தங்க நகைக்கடன் திட்டத்தில் இந்திய ரிசர்வ் வங்கி கொண்டு வந்துள்ள புதிய கட்டுப்பாடுகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி மக்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த புதிய கட்டுப்பாடுகள் என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது தங்க நகைக்கடன் வைக்க போறீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்க நகைக்கடன்களில் ஏற்கனவே நடைமுறையில் இருந்த சிக்கல்களுக்கு தீர்வு காணப்படாத நிலையில அடுத்தடுத்து விதிக்கப்படும் இந்த நிபந்தனைகள் தங்கத்தை நம்பி இருக்கும் கோடிக்கணக்கான மக்களை கடுமையா பாதிக்கும் என புகார்கள் எழுந்து வந்துள்ளது. அதாவது ரிசர்வ் வங்கி ஏற்கனவே அறிவித்த நிபந்தனைகளை இன்னும் ஒழுங்காவே அமல்படுத்தலை. ஆனால் அதுக்குள்ளவே அடுக்கடுக்கான புதிய கட்டுப்பாடுகளை தொடர்ந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு வருது ரிசர்வ் வங்கி. இந்த நகைக்கடனை நம்பி தான் ஏழை எளிய மக்கள் பெரும்பாலும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறாங்க. இந்த நகைக்கடன்கள் மூலமா அவங்களுடைய செலவுகளுக்கும் சரி அவங்களுடைய தேவைகளுக்கும் இந்த நகைக்கடனை நம்பி தான் மக்கள் வந்து நகர்றாங்க. ஆனால் ரிசர்வ் வங்கியோ இந்த நகைக்கடனை பெரும்பாலும் அடுக்கடுக்கா நிபந்தனைகள் விதித்து இதுக்கான தீர்வுகள் எட்டப்படாத நிலையா ஒரு முடிவில்லா ஒரு தொடர்கதையா இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே நடந்துட்டு வருது. அந்த வகையில புதுசா இப்போ நிபந்தனைகள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வங்கிகள் மற்றும் தனியார் நிதி நிறுவனங்கள் வழங்கும் தங்க நகைக்கடன்களுக்கு ரிசர்வ் வங்கி ஒன்பது முக்கிய அம்சங்கள் அடங்கிய புதிய கட்டுப்பாடுகளை கொடுத்திருக்குது. இதுவரை தங்கத்தின் மதிப்புல தொண்ணூறு சதவீதம் வரை வழங்கப்பட்டு வந்த கடன் இனி எழுபத்தி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைக்கு இனிமேல் அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே கடன் பெற முடியும். நகை அடகு வைப்பர் அந்த நகை தனக்கு சொந்தமானதுதான் என்பதை நிரூபிக்க அதை வாங்கியதற்கான அசல் ரசீதை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஒரு நபர் அதிகபட்சமாக ஒரு கிலோ தங்க நகைகள் மற்றும் ஐம்பது கிராம் தங்க நாணயங்கள் வர மட்டுமே அடகு வைக்க முடியும் என்ற உச்சவரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கடன் வழங்கும் நிறுவனங்கள் அடகு வைக்கப்படும் தங்கத்தின் தரத்தை சோதித்து அதற்கான சான்றிதழை வழங்க வேண்டும். சில மாதங்களுக்கு முன்பு ரிசர்வ் வங்கி ஒரு முக்கிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அதாவது முன்பு கடன் காலக்கெடு முடியும் நாளில் வட்டியை மட்டுமே செலுத்திவிட்டு கடனை புதுப்பித்துக் கொள்ளும் வசதி இருந்தது. ஆனா புதிய விதிகளின்படி முழு கடன் தொகையையும் செலுத்தி நகையை மீட்ட பின்னரே அடுத்த நாள் மீண்டும் நகையை அடகு வைக்க முடியும். அந்த விதிமுறையால் பழைய கடனை அடைக்க அதிக வட்டிக்கு வெளியில் கடன் வாங்கும் நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டனர். தற்போது விதிக்கப்பட்டுள்ள புதிய கட்டுப்பாடுகள் இந்த சிக்கலை மேலும் அதிகரித்துள்ளன. பல ஆண்டுகளுக்கு முன் திருமணத்தின் போது வாங்கிய நகைகளுக்கு இப்போது எங்கே சென்று ரசீது தேடுவது, நகையின் தூய்மைக்கு நாங்கள் எப்படி சான்றிதழ் கொடுப்பது என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த நடைமுறை சிக்கல்கள் அவர்களை மீண்டும் அதிக வட்டி வசூலிக்கும் தனியார் அடகு கடைகளை நோக்கி தள்ளும் என அவர்கள் அஞ்சுகின்றனர். வெள்ளி பொருட்களை அடகு வைத்தால் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலையை அடிப்படையாக கொண்டு மதிப்பிடுதல், ஏழு நாட்களுக்குள் நகையை திருப்பி கொடுக்காவிட்டால் அபராதம் போன்ற வேறு சில விதிகளும் இதில் அடங்கும். மக்களின் உண்மையான தேவைகளை உணர்ந்து நடைமுறைக்கு சாத்தியமான திட்டங்களை அரசு வகுக்க வேண்டும் என்பதே தங்கத்தின் நம்பி வாழும் மக்களின் பாமர மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாலுமே பொதுமக்களை ரொம்பவும் வாட்டி வதைக்கும் சொல்லலாம். பெரும்பாலான மக்கள், ஏழை எளிய மக்கள் இந்த தங்க நகை கடனை வைத்து தான் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நகர்த்துறாங்க. ஸோ அதை வந்து அரசாங்கம் பார்த்தீங்கன்னாக்கா மேலும் மேலும் விதிகள் போட்டு மக்களை கஷ்டப்படுத்தும் விதமா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் விதமா சில கட்டுப்பாடுகள் விதித்தா அந்த பொதுமக்கள் என்ன நிலைக்கு ஆளாகுவாங்கன்றதை அரசாங்கம் கருத்தில் கொண்டு இதுக்கான ஒரு முடிவை சரியா எடுக்கணும்னு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.